ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சின்ன கொல்லப்பட்டி பங்கு தந்தையும் நம்முடைய மவுண்ட் மேரி பள்ளியின் முதல்வருமான தந்தை அருள்பணி சகாயராஜா அவர்களே, அன்பார்ந்த சலேசிய சபை தந்தையர்கள் அருள்பணி ராயன், அருள்பணி ஆனந்த் மற்றும் என்னுடைய செயலர் தந்தை எட்வின் அவர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான சின்ன கொல்லப்பட்டி பங்கு மக்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, ஆண்டின் பொதுக்காலம் 4வது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நற்செய்தி பகுதி. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்களை நம்முடைய தந்தை ராயன் அவர்கள் நமக்கு வாசித்தார்கள். பல முறை நாம் கேட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை எப்படி என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் ஒரு புனிதராக என்னை நினைத்து கொண்டு பாவிகளுக்கு பேசுகிறேன் என்றல்ல. A sinner talking to sinners. ஒரு பாவி மற்ற பாவிகளுக்கு பேசுகிறேன், அவ்வளவுதான். ஆண்டவர் மலை மீது ஏறினாராம், அமர்ந்தாராம், பிறகு போதித்தாராம். சீடர்கள் அவரிடம் வந்தார்களாம். யூத வழக்கப்படி போதிக்கிறவர் உக்காந்துருப்பார், கேட்குறவங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல வேளை தூங்கி விழ மாட்டாங்க நிற்கும்போது. வெளியே நம்முடைய சகோதரி அழகாக முன்னுரை வாசித்தார்கள். அவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க, நாமளும் நின்றுட்டு இருந்தோம். நின்றுக்கிட்டே கேட்க வச்சாங்க அவ்வளோ நேரம். நின்றுக்கிட்டே வாசித்தாங்க. எங்கள் டிரைவர் வேறு வந்து சொன்னார், பிஷப் சேர் எடுத்தாந்து போட்டுமோ உட்காடுறீங்களா, இப்போயே டயர்டாகிடாதீங்க அப்படின்னு கேட்டார். யூத வழக்கம், பேசுகிறவர் நின்று கொண்டு உட்கார்ந்திருப்பாராம், கேட்கிறவர்கள் நின்று கொண்டு கேட்பார்களாம். பாருங்கள், அப்படித்தான் ஆண்டவர் உட்கார்ந்திருந்ததாக, உட்கார்ந்து பேசியதாக நாம் இங்கே கேள்விப்படுகிறோம். ஆண்டவர் இன்றைக்கு பேறு பெற்றோர் என்று 8 முறை சொல்லுகிறார். ஏன் சில பேர் 9 முறை சொல்லுகிறார், நாங்கள் 10 முறை சொல்லுகிறார்.
நான் உண்மையாக 8 முறை தான் அப்படின்னு மெஜாரிட்டி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கத்தோலிக்க ஆலயம் ஆண்டவர் மலை பிரசங்கம் செய்த அந்த இடத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. The Church of the Beatitudes, பேறு பெற்றோர் என்கின்ற ஆலயம் அங்கே கலிலேயாவிலே. அதுக்கு பார்த்தா 8 பக்கம், ஆக்டாகனல் சொல்கிறாங்கல்ல, 8 சைடு. இது 4 பக்கம் என்றால் அது 8 பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது அந்த போதனையினுடைய நினைவாக. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றார்? எல்லாத்தையும் பேசினா ரொம்ப நேரம் ஆயிடும். முடிஞ்சு ஃபாதர் சொன்னார், இந்த அன்பியெல்லாம் ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு நிமிஷம்தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். என்னால் நம்ப முடியலையே, நீங்கள் ஒரு நிமிஷம்னு சொல்கிறீங்க, 3 நிமிஷமாவது எடுப்பாங்க, 2 நிமிஷமாவது எடுப்பாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொன்னார். எனக்கு சப்போர்ட்டுக்காக நம்ம சாமி ஏதாவது சொன்னார், இல்லை இல்லை 2 நிமிஷமாவது ஆகும் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுபோல் இந்த பகுதியை பற்றி எல்லாத்தையும் நான் பேசணும்னு ஆசை தான். பேசுகிறவங்களுக்கு எப்பயும் ஆசை தான், கேட்குறவங்களுக்கு தான் டயர்ட் ஆகிடும், எப்போ தான் முடிப்பார் அப்படின்னு சொல்லி ஆசை. என் மனசுக்கு வர்றதை இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் வேறு என்னைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன்? இந்த சிறு பிள்ளைகள் கூட ரொம்ப பக்தியாக பாசமாக, நான் எந்த கதையும் சொல்லனாலும் கேட்கறது எனக்கு சேலம் மறை மாவட்டத்தில் ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் சூரமங்கலத்தில் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி நான் ஞாயிறு திருப்பலி, தவக்காலத்தின் 5வது ஞாயிறு திருப்பலி வச்சேன். ஒரு பொண்ணு, 2வது படிக்கிற ஒரு பொண்ணு, 1வது தான் முடிச்சிருக்கு, இப்போ 2வது படிக்குது, சவோனியான்னு ஒரு பொண்ணு. 20 நிமிஷம் கண்ணையே சிமிட்டாமல் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது. நான் சொன்னேன், எப்படிம்மா நான் எந்த கதையும் சொல்ல, பார்த்தது மட்டும் இல்லை, நான் இன்னும் நல்லா பேசணும்னு சொல்லி தன்னுடைய பார்வையால் கவனத்தால் என்னை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஒரு 1ஆம் வகுப்பு மட்டும் படித்த ஒரு சிறுமி. நான் பூசை முடிஞ்சு கேட்டேன், ஏம்மா இவ்வளோ அக்கறையாக உன்னிப்பாக கவனிச்சியே? இல்லை பிஷப், உங்களை நான் மேட்டூரில் பார்த்தேன், ஆகையினால எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது, ஆகையினால்தான் நான் கேட்டேன் என்று அந்த சிறுமி சொன்னாள்.
அக்கறையோடு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது நிச்சயமாக பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் மாறிவிடுவோம். இன்னைக்கு பாருங்க, முதன் முதல்ல ஆண்டவர் சொல்லுவது, எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். இதுதான் இன்றைக்கு சொல்லப்படுகின்ற முதல் Beatitude, முதல் பேறு பெற்றோர் என்பது. ஒன்று மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கல்வி ஆண்டின் தொடக்கத்தில் எல்லாரும் சிலபஸ், டீச்சருங்கெல்லாம் தெரியும், சிலபஸ் கொடுப்பாங்க. அதுபோல் ஆண்டவர் தன்னுடைய பணியினுடைய தொடக்கத்திலே சிலபஸை கொடுக்குறார். 8 போர்ஷன் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் டீச் பண்ணிவிட்டு இதை மட்டும் நான் படிச்சுட்டேன், எனக்கு 100 மார்க் கொடுங்கன்னு சொன்னால் கொடுத்துருவாங்களா டீச்சரு? கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே முக்கியம்தான். இது 8 விதமான பல்வேறுபட்ட மக்கள் கிடையாது. எல்லாமே நம் எல்லாருக்கும் சொந்தம். இது எல்லாம் ஆண்டவர் இயேசுவுக்கு பொருந்தும். அவர் ஏழையரின் உள்ளத்தார், நாம் ஏழையரின் உள்ளத்தார். இந்த மத்தேயு நற்செய்தியில முக்கியமா ஏழையா இருந்தா ரொம்ப பேறு பெற்றோர்னு ஆண்டவர் சொல்றாருன்னா நிச்சயமா கிடையாது. என் அன்பார்ந்த குழந்தைகள், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும், நிறைய சம்பாதிக்கணும், குடும்பத்தாரை காப்பாற்றணும், ஏழை எளியோருக்கு உதவி செய்யணும், எனக்கு கூட உதவி செய்யணும் அப்படிதான் நான் சின்ன பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன். ஏழ்மையை எதிர்த்து நாம் போராட வேண்டும். உண்மைதான். சில பேர் மற்றவர்களால் ஏழையாக்கப்படுகிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு இல்லை, ஸ்கூலுக்கு போக முடியல, தேவையானதை வாங்க முடியல, எல்லாம் கஷ்டமாக இருக்கு. இருந்தாலும் சாமி சொல்கிறார், ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். சாமியை பொறுத்த வரைக்கும் பவுல் எழுதிய கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலே வாசிக்கிறோம் 8-9 செல்வராயிருந்தும் நமக்காக ஏழையானார். சில பணக்காரங்க ஏழை ஆகுறாங்க மற்றவர்களை செல்வராக்குவதற்காக. அப்படி இங்கே ஏழையரின் உள்ளத்தோர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம எல்லாரும் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். இன்னைக்கு சில பேர் நினைப்பாங்க, நல்ல வீடு கட்டிட்ட, நல்ல வேலை இருக்கு, கை நிறைய காசு, என் வியாபாரம் பெருகுது, இருமாப்பு பிடிச்ச அலையாத.
ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். சில பேர் நினைக்கலாம், இந்த பங்குல நான் பங்கு சாமியாராக இருக்கிறேன். சில பேர் நினைக்கலாம், ஓ சேலத்துக்கே ஆயர் ஆயிட்டேன், பெருமை பிடிச்ச அலையாத, உன்னை விட மோசமானவங்க யாரும் கிடையாது. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார் நமக்கு, என்னை சார்ந்திருக்கிறாயா, எனக்கு முதலிடம் கொடுக்கிறாயா. சில பேர் உண்மையாகவே பொருளாதாரத்தில் ஏழையாக இருக்கலாம், ஆனால் அலைவான், எது எப்ப கிடைக்கும் சுருட்டலான்னு பேர் ஆசை பிடிச்சவங்களா. அப்படிப்பட்டவங்க பேரு பெற்றவர்கள் கிடையாது. யார் ஆண்டவரால் தான் எல்லாம் முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் பேறு பெற்றவர்கள். அதுதான் ஏழையரின் உள்ளத்தோர். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களது. பாருங்க, இன்றைய முதல் வாசகத்தில் செப்பானிய இறைவாக்கினர் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரே, ஆண்டவரை தேடுங்கள், நேர்மையை நாடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன், அவர்கள் ஆண்டவர் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆயருடைய திருப்பலிலே பங்கெடுப்பதால் உங்கள் நம்பிக்கை அதிகமாகும். அதுக்காக தான் ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று நம் எல்லாருக்கும் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. பாருங்க, நிறைய சொல்லலாம் முதல் பேறு பெற்றோரை பற்றி, இருந்தாலும் இரண்டாவதுக்கு போறோம் பார். இரண்டாவது துயருறுவோர் பேறு பெற்றோர். யாருப்பா அந்த உலகத்தில் சொல்லுவாங்க, யார் அழுதுகிட்டே இருக்காங்களோ அவங்களாம் பேறு பெற்றோர்னு சொல்லுவோம். ஐயோ பாவம், இதுதான் நம்ம வழக்கமாக சொல்லுவோம். சாமி சொல்றார், those who are afflicted, you are blessed. துயருறுவோர் எப்படி பேறு பெற்றோர்? துயருறுவோர் எதற்காக அழுகிறார்கள்? இந்த ஆண்டவரின் கூற்றுப்படி நான் நினைப்பது, தங்களை சார்ந்தவர்களுக்கு வேதனை நிகழ்கின்றதே என்று அழுகிறார்களா? துன்புறுவோரோடு சேர்ந்து அழுகிறார்களாம்? இந்த உலகத்துக்காக கண்ணீர் வடிக்கிறார்களா? மற்றவர்களின் பாவங்களுக்காக கண்ணீர் வடிக்கின்றார்களா? தங்களுடைய பாவத்துக்காக கண்ணீர் வடிக்கின்றார்கள். அத்தகைய துயரத்தை தான் ஆண்டவரும் குறிப்பிடுகிறார். பாருங்கள் ஆண்டவருடைய வேதனையை.
விதவை தன் ஒரே மகனை இழந்த போது ஆண்டவருடைய வேதனையை பாருங்கள். மக்கள் பசித்திருந்த போது ஆண்டவருடைய வேதனையை பாருங்கள். ஜெத்செமனி தோட்டத்தில் ஆண்டவருடைய வேதனையை பாருங்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது ஆண்டவருடைய வேதனையை பாருங்கள். அப்பாடா, நான் லக்கி, நான் கொடுத்து வச்சவன், எனக்கு எந்த துன்பமும் இல்லை என்று இருந்தால் நீ ஆண்டவருடைய சீடன் இல்லை. பக்கத்து வீட்டார் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அங்கே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சே, அவங்களுக்கு கேன்சர் ஆயிடுச்சே, இப்படி கஷ்டப்படுறாங்களே, துயருருவோர் பேறு பெற்றோர். சில நேரத்தில் சிலருடைய துன்பத்தை நினைத்து எனக்கு தூக்கமே வருவதில்லை. அண்மையில்தான் எனக்கு நெருக்கமான ஒரு குடும்பம், முதிய தந்தை, ஓய்வு பெற்ற ஆசிரியர், திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போய்விட்டார். அடக்கத்துக்கு கூட நான் போக முடியவில்லை. ஏனென்றால் சென்னையில் எல்லா ஆயர்களுடைய கூட்டம், அரையாண்டு கூட்டம். 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய மூத்த மகன் இப்போது ஆசிரியராக இருக்கிறார். குறைந்த வயது தான். ஹார்ட்டில் 4 பிளாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 30ஆம் நாள் பூசனை வைக்கணும்னு சொல்லி, 30ஆம் நாள் இல்லை, ஒரு 15ஆம் நாள் இன்னும் பூசை வைக்கணும்னு இருந்தாங்க. கேன்சல் பண்ணியாச்சு. அங்கே MMM ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. நினைத்தேன், அழுதேன். என் மீது அன்பு காட்டியவர்கள் ஏன் இப்படியெல்லாம் நிகழ வேண்டும், ஆண்டவரே இவர்களை காப்பாற்று என்று அழுதேன். இத்தகைய அழுகை யாருக்கு இருக்கிறதோ ஆண்டவர் சொல்கிறார் ஒரு விதத்திலே, பேறு பெற்றார்கள் இவர்கள். உண்மையா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்காலம் உண்டு, ஆறுதலை நான் தருவேன் என்று சொல்லுகிறார். இப்போது துயருறுகிறீர்களா? மற்றவர்களின் துன்பத்தை கண்டு, கண்ணீரை கண்டு நீங்களும் துயருறுகிறீர்களா? அந்த துயரத்தை துடைக்க ஏதாவது செய்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், உங்களுக்கு நான் ஆறுதல் தருவேன் என்று சொன்னார். மூன்றாவது பாருங்க, கனி உடையோர் பேறு பெற்றோர். நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நம்ம சாமியாருங்கிட்டெல்லாம் சொல்லுவேன், மாதம் மாதம் கூட்டம் இருக்கு, யாரையும் திட்டாதீங்க, சிஸ்டங்களெல்லாம் திட்டாதீங்க, சிஸ்டங்களை பாவம் அவங்க, அதுவும் பிரசங்க மேடையிலேருந்து திட்டினா நரகத்துக்கு தான் போவீங்க, யாரையும் திட்டாதீங்க சொல்லியிருக்கேன். ஃபாதருக்கே தெரியும். நான் சில சமயத்தில் சிஸ்டருங்க நான் அவங்கள திட்டுறேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இல்லை, என்னுடைய அக்கறையை வெளிப்படுத்துகிறேன், யாரையும் திட்ட வேண்டும் என்று எனக்கு எண்ணமே கிடையாது என்று தான் நான் சொல்லு. அதுவும் எளிய மக்களிடம் குரலை உயர்த்தி பேசுவது கூட எனக்கு பிடிப்பதில்லை, முயற்சி செய்யுங்கள் என்று பல முறை நான் நம்முடைய குருக்களிடம் சொன்னேன். Be gentle. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, கனிவுடையோர். இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் இன்னைக்கு ஆயர் இன்னைக்கு சொல்லியிருக்கார், become gentle men, gentle women. பேர்ல மட்டும் ஜென்டில் இருந்தா போதாது, உண்மையாகவே கனிவுடைய. நான் நல்லது தானே சொல்றேன், நீ நல்லது சொன்னா மட்டும் போதாது, நல்லதை நல்ல விதத்திலே சொல்ல வேண்டும். What you say is important, all right. How you say is equally important. நீ எவ்வாறு சொல்லுகிறாய் என்று அக்கறை கொண்டு அதற்கேற்ப நீ சொல்ல வேண்டும். சாமி சொல்றார், மீக், இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, மீக்னஸ் is not weakness. கனிவோடு இருப்பது பலமற்றதல்ல. வண்டியில போகும்போது நம்ம ரைட்டா போனா கூட எதிர்க்க வந்தவன் நம்ம மேல மோதிடுறான். ஆனா பேசும்போது அவன் ஒரு கட்டை ஏற்றி வாசிக்கிறான், அப்பதான் நம்ம தப்புன்னு சொல்லி ஆகும்னு சொல்லிட்டு. சில பேர் அப்படிதான், சத்தமா கத்த வேண்டியது. உண்மை இருக்கும்போது ஏன் கத்துகிறாய்? மென்மை, கனிவு. ஆண்டவர் சொன்னது, என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் இருதயத்தில் தாட்சியும் சாந்தமும் உள்ளவன். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் நாட்டை உரிமையாக்கிக் கொள்வார். ஆண்டவர் சொன்னார், சில பேர் வன்முறையினால் மற்றவர்களை கொன்று இது என் நாடு, இது என் வீடுன்னு சொல்றாங்க. அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இதான் என் வீடு, இதான் என் பிளாட்டு, இது ஏன் நகை. ஆண்டவர் சொல்றார், நீ கனிவாக இருந்தால்தான் என்னுடைய பிரசன்னத்திலே நீ நாட்டை நிலத்தை சொந்தமாக்கிக் கொள்வாய். எனக்கு அதனால இந்த வன்முறை பண்றவங்களே பிடிக்காது. நானும் முயற்சி செய்கிறேன் மீண்டும் மீண்டும், வன்முறையாக நம்ம இருக்கக்கூடாது. முதல்ல எல்லாருக்கும் சொல்கிறோம், சில நேரத்தில் அப்படி நடக்கிறது. குறைந்தபட்சம் கிளாஸ்லையாவது நான் யார்கிட்டையும் கோவப்பட்டதே கிடையாது.
30 வருஷத்துக்கு மேலே ஆசிரியராக இருந்திருக்கிறேன். எந்த மாணவரிடமும், ஏனென்றால் இல்லை என்றால் அவர்கள் கேள்வி கேட்க தன்னுரிமை இருக்காது என்பதற்காக அட்லீஸ்ட் பாருங்க. அடுத்த நான்காவது பாருங்க, நேரம் கருதி சீக்கிரமாக முடித்து விடுகிறேன். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர். அநீதி நடக்குது, நம்ம நீதி நிகழ வேண்டும் என்று ஆசைப்படணுமா பாருங்க. எலெக்ஷன் வரப்போது அநியாயம் செய்கிறவர்களுக்கு நாம் எப்போதும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீதிக்காக நாம் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் ஒரு பக்கம் நம்முடைய சமய சுதந்திரம் வேண்டும், நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, அதை பற்றி எனக்கு கவலைப்படல. இன்னொரு பக்கம் அடுத்தவன் பணத்தை அநியாயமாக தான் பயன்படுத்துகிறவன், சேர்க்கிறவன், அவனும் ஈக்குவலா வெரி பேட் தான். லஞ்சம், ஊழல், இதெல்லாம் நீதியா? இதெல்லாம் அநீதி. அண்மை காலத்தில் திருக்குறள் மீது எனக்கு அதிகமாக ஆர்வம், நிறைய படிக்கிறேன். அகாமை, அவா, மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படாமை, இதை பற்றிலாம் திருவள்ளுவர் அழகாக எழுதியிருக்கார். எவ்வளோ பேர் அரசியல்வாதிகள் திருக்குறளை பற்றி பேசுகிறாங்க, அடுத்தவன் பொருளை ஆசைப்படாத அப்படின்னு திருப்பி திருப்பி அவர் அழகாக எழுதியிருக்கிறார். அதை எவ்வளோ பேர் மறந்துடுறாங்க. நீதியின் நிமித்தம் ஆவல், தாகம், பசி, வேட்கை. ஆண்டவர் சொல்றார், அவர்கள் நிறைவு பெறுவார்களா. அடுத்தது இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் இரக்கம் காட்டினார். ஊதாரி பிள்ளை உவமை, அதை விட என்ன பெரிய இரக்கம். பாவிகளையெல்லாம் மன்னித்தார். சிலுவையில் தொங்கும்போது இரக்கம் காட்டினார், இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பார் என்று. விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண் மீது இரக்கம் காட்டினார். இரக்கம் இருக்குதா உங்களுக்கு? கல் நெஞ்சா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்வதை பார். இரக்கம் காட்டுங்க. இரக்கத்தின் வெளிப்பாடு மன்னிப்பு. இரக்கம் காட்ட வேண்டும், இரக்கம் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆறாவது, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். உள்ளம் தூய்மையா இருக்கணுமா பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் இறை வார்த்தையை கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிறேன். முக்கியமாக புதிய ஏற்பாடு பவுலடியாருடைய கடிதங்கள்லாம் கேளுங்கன்னு சொல்லுவேன். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளம் மென்மையாகும், கனிவாகும், எல்லாவற்றை விட தூய்மையாகும். எதை பார்க்கிறோமோ, எதை படிக்கிறோமோ, எதை கேட்கிறோமோ அப்படியே நாம் உருவாகிறோம்.
எதை பார்க்கிறோமா, படிக்கிறோமா, கேட்கிறோமா, கெட்ட கெட்ட படத்தெல்லாம் பார்க்கறது. எப்படி உள்ளம் தூய்மையாகும்? நான் அன்னைக்கு சொன்னேன், 8 மாத குழந்தைக்கு மொபைலை கொடுத்து நீ பாரு பாருன்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஆசையாக டிவி பார்த்துட்டு இருக்கு, கதை பேசிகிட்டு இருக்கு, அது என்ன ஒரு மொபைலில் பேசிகிட்டு இருக்கு. அந்த பிள்ளை 8 மாத குழந்தை என்னத்தை பார்க்குது? டுமில் டுமில், சட்டை சண்டை ஃபைட்டு. 8 மாதத்துலேயே அந்த குழந்தைய நாசமாக்கிட்டாங்க இந்த அம்மா. எதை பார்க்கிறோம்? தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர். ஆண்டவர் அவர்கள் கடவுளை காண்பார்கள். பாருங்க, கடவுளை பார்க்கணுமா? மனசு தூய்மையா இருக்கணும். இந்த பிள்ளைங்க அழகா ஒயிட்ல ட்ரெஸ் பண்ணியிருக்குது, சூப்பராக இருக்கு. ட்ரெஸ் மட்டும் இல்லை, மனசு தூய்மையாக இருக்கணும். கெட்டதை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், கேட்க மாட்டேன். அப்படி நாம் எல்லாரும் மாற வேண்டும். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். பாருங்க, அடுத்தது பாருங்க, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். சண்டைக்காரங்க சில பேர் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பிஷப் இவங்களை நம்பாதீங்க, அங்கே வந்து இங்கே சொல்லுவாங்க, இங்கேருந்து அங்கே சொல்லுவாங்க, நம்பவே நம்பாத, சண்டை மூட்டுறதே இவங்க வேலை, நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க சில பேர். பாரு, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். அமைதி என்றால் என்ன அர்த்தம்? நீதி, நேர்மை, எல்லாவித ஆசீர்வாதம் எல்லா இடத்திலும் இருக்கணும். அப்படிப்பட்ட அமைதி. வெறும் சண்டை இல்லாமல் இருக்கிறது மட்டுமல்ல, அமைதி ஏற்படுத்த. எத்தனை குடும்பங்களை நீ ஒன்றிணைத்திருக்கிறாய்? மரியாயின் சேனையில் இருக்கிற சண்டை மூட்டி விடுறியா, சண்டையை தீர்த்து விடுறியா அப்படின்னு நான் சில பேரை கேட்பேன். அமைதி ஏற்படுத்துவோர் பேர் பெற்றோர். சுமூகமாக உறவாடுவோம், எப்படியாவது சண்டையை தீர்த்து வைப்போம் என்று முயற்சி எடுக்கிறோம் பல முறை. அமைதி ஏற்படுத்தினால் நீங்கள் கடவுளின் மக்கள், இறை மக்களேன்னு சொல்கிறோம். எப்போ பார்த்தாலும் யார் உண்மையான இறை மக்கள், யார் சமாதானமாக இருக்காங்களோ, சமாதானத்தை உருவாக்குறாங்களோ, சண்டையை தீர்த்து வைக்கிறாங்களோ அவங்க தான் இறை மக்கள். பாருங்க, இந்த கடைசி Beatitude, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். நீங்கள் துன்புறுகின்றீர்களா? முட்டாள்தனத்தால் துன்புறுகிறீர்களா? அல்லது ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதால் நீங்கள் துன்புறுகிறீர்களா? பாருங்க, உண்மைக்காக நேர்மைக்காக நான் வாழ்கிறேன், நீதிக்காக பாடுபடுகிறேன். துன்புறவில்லை என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள் அல்ல. உங்களை இகழ்ந்து பேசும்போது நீங்கள் பேறு பெற்றவர். எதுக்காக? நீ வேலையை செய்யலன்றதுக்காக அல்ல, நீ வேலையை செய்கிற பொறாமையினால் உன்னை துன்புறுத்துறான். எவ்வளோ அருமையான பாடம் பாருங்க. நம்ம எல்லாரும் இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தேர்ந்து கொண்டார். இரண்டாம் வாசகத்தில் கேட்ட மாதிரி வலிமையானவர்கள் என்பதற்காக அல்ல, ஞானிகள் என்பதற்காக அல்ல, உலகம் நம்மை புகழ்கிறது என்பதற்காக அல்ல, கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த பேறு பெற்றோர் என்று விவரிக்கப்பட்டுள்ள வாழ்க்கை முறையை நம்முடைய பாடமாக்குவோம். நம்முடைய அன்பு தாய் சகாய அன்னை இவை எல்லாவற்றையும் வாழ்ந்து காட்டினார். தூய உள்ளத்தோர் அவர்கள், அநியாயமாக துன்புறுத்தப்பட்டவர்கள் அவர்கள், ஏழையரின் உள்ளத்தார் அவர்கள், கனிவுடையவர்கள் அவர்கள், நீதியின் நிமித்தம் ஆர்வம் கொண்டிருந்தவர்கள் அவர்கள். அவர்கள் பாடிய அந்த பாட்டு பாருங்கள், எல்லாம் அந்த தாய்க்கு பொருந்தும், நம் ஆண்டவர் இயேசுவுக்கு பொருந்தும். உங்களுக்கும் எனக்கும் அது பொருந்தும் விதத்திலே வாழ முயற்சி செய்வோம். இன்றையிலிருந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஆண்டவருடைய இந்த போதனைகளை வாழ்வாக்குவோம். போதனைகளை கேட்பது கருவுறுவது, வாழ்ந்து காட்டுவது பெற்றெடுப்பது. கருவுற்றால் மட்டும் போதாது, ஆண்டவரை பெற்றெடுப்போம் நம் வாழ்க்கையால். ஆமேன்.